இலக்கிய நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கிய சரியில்லை. இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, இந்த எஸ்எஸ்கே முன்னாடி நம்ம கௌதம் தலை குனிஞ்சு நின்றுட்டு இருக்கிறதுக்கு முழு காரணம் இந்த இலக்கியா தான் நினைக்கிறவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். நம்ம இலக்கியா மட்டும் இந்த ஒரு சந்தர்ப்ப ச சூழ்நிலைக்கு வராமல் இருந்திருந்தவ கண்டிப்பாக இந்த எஸ்எஸ்கேவோட சுயரூபத்தையும் ஆணவத்தையும் அடியோடு நம்ம கௌதம் வந்துட்டு ஒழிச்சிருப்பாங்க. ஏன்னா நம்ம சரியான சந்தர்ப்பத்துக்கு தான் ரேவதி அம்மாவை கோயிலுக்கு கூப்பிட்டுட்டு வந்துட்டு அம்மாவை கூப்பிட்டுட்டு வந்திருக்கேன், முடிஞ்சால் நீ வாடா பார்க்கலாம் அப்படின்ற பதிலை கொடுத்தாங்க. ஆனால் இந்த ஒரு உண்மையை நம்ம இலக்கியா கிட்ட சொல்லி ரொம்ப பெரிய ஒரு முட்டாள்தனமான காரியத்தில் ஈடுபட்டுட்டாங்க. இலக்கியா சரியான சந்தர்ப்பத்துலேருந்து இந்த ரேவதியை கூப்பிட்டுட்டு போயிட்டாங்க. இல்லை கௌதமுக்கு மட்டும் கண்டிப்பாக இந்த ஒரு உண்மை தெரிய வந்துச்சான்னு இந்த எஸ்எஸ்கே வந்துட்டு அவனுடைய அப்பான்னு கண்டிப்பாக அது ரொம்ப பெரிய சிக்கலில் முடியாத, கொஞ்ச நேரம் நீங்கள் வெயிட் பண்ணுங்க, இதை வந்துட்டு நான் சமாளிச்சுக்கிறேன்னு இந்த ஜானகி அம்மாவுக்கு உண்மையாக்கிறேன்னு இவ்வளோ பெரிய கேடுகட்ட வேலையை பார்த்துட்டு போயிட்டாங்க. ஆனால் இந்த எஸ்எஸ்கே நம்ம கௌதமை அவமானப்படுத்துறது கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க. கண்டிப்பாக நம்ம கௌதம் இதுக்கு மேலே வாழவே முடியாது அப்படிப்பட்ட ஒரு ஒரு கேள்வியும் கேட்டுட்டு போயிட்டாங்க. ஆனால் அது எல்லாத்தையுமே கேட்டுக்கிட்டு கடைசியில் கண் கலங்கிட்டு ரொம்பவே சோகத்தில் தாங்க நம்ம கௌதம் நின்று இருக்காங்க. ஆனால் இந்த இலக்கியா இருந்துக்கிட்டு, கௌதம் நான் சொல்கிறத கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க, இந்த எஸ்எஸ்கேவுக்கு ரேவதி அத்தையை பற்றி சொல்லாதீங்க, அவன் சொன்னால் சொல்லிட்டு போயிடான், அது உண்மையாயிடுவான் அப்படின்ற மாதிரி இந்த கௌதமோட மனசை தாளாட்டுறேன் அப்படின்ற மாதிரி இந்த இலக்கியம் வந்துட்டு பேசிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த ஒரு வீட்டில் நடந்துட்டு இருக்கிறதுக்கு நம்ம கௌதம் கேவலப்பட்டு அவமானப்பட்டுட்டு இருக்கிறதுக்கு முழு காரணமே இந்த இலக்கியா தாங்க. இலக்கியாவோட சூழ்ச்சி உண்மையிலேயே வந்துட்டு ரொம்பவே மோசம். ஏன்னா ஜானகிக்கு வந்துட்டு உண்மையாக்கிறேன், இந்த கௌதமுக்கு உண்மையாக்கிறேன், உங்களை வந்துட்டு நான் இழக்க தயாராகல அப்படின்னு இவ்வளோ சிம்பத்தி கிரியேட் பண்ணி திரும்ப திரும்ப அவமானம் தாங்க பட வச்சுட்டு இருக்காங்க. கண்டிப்பாக நம்ம கௌதம் இந்த இலக்கியாவோட கழுத்தை பிடிச்சி கொன்னுடணுங்க. ஏன்னா இவ்வளோ தான் வந்துட்டு இந்த எஸ்எஸ்கே திரும்ப திரும்ப அவமானப்படுத்திட்டு இருக்காங்க. ஐடியா சொல்கிறேன், இல்லைன்னா வந்துட்டு இந்த குடும்பத்தோட நலனை பார்க்குறேன்னு ரொம்ப பெரிய காரியத்தில் வந்துட்டு ஈடுபட்டுட்டு இருக்குன்னு ரொம்ப சீப்பாக நடந்துட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம ரேவதி அம்மாவை மட்டும் சரியான சந்தர்ப்பத்தில் இந்த எஸ்எஸ்கே முன்னாடி நம்ம கௌதம் காமிச்சிருந்தாவா அவனை இன்றைக்கி லெஃப்ட்டு ரைட்டுன்னு வாங்கி அவனுடைய ஆணவத்தை அடக்கி இருக்கலாங்க. ஆனால் அதுக்கு எதுக்குமே வந்துட்டு நம்ம கௌதமுக்கு கொடுத்து வைக்கல. ஏன்னா அதுக்கு முன்னாடியே தான் இந்த இலக்கிய ராட்சசி வந்துட்டு நம்ம ரேவதி அம்மாவை கூப்பிட்டுட்டு போயிட்டாங்களே. ஆனால் அந்த ஒரு வீட்டுக்குள்ளே நடிப்பு அரைக்கி வந்துட்டு நம்ம ஜானகி, ஐயோ கௌதம் வந்துட்டு ரேவதியை மட்டும் கூப்பிட்டுட்டு போயிட்டான் கோயிலுக்கு, என்னாச்சும் ஏதாச்சும் தெரியல, எனக்கு நெஞ்சே வெடிக்குது போல் இருக்குது, நீ உடனே ஃபோன் பண்ணி இலக்கானு ரொம்ப பெரிய நடிப்பு போட்டுட்டு இருக்காங்க. ஆனால் இது எதுவுமே வந்துட்டு நம்ம கௌதமுக்கு தெரியாதுங்க. தெரிஞ்சால் கண்டிப்பாக இந்த ஒரு உண்மையை வந்துட்டு ஏற்றுக்க போகிறதே கிடையாது. ஏன்னா நம்ம ஜானகி அம்மாவுக்கோசம் இப்போ இந்த ஒரு ஹார்ட் அட்டாக் அந்த பேஷண்ட் அவங்க. அதனால் வந்துட்டு கௌதம் நீ வந்துட்டு இப்படி பெரிய பெரிய குண்டை தூக்கி அவன் தலையில் போட்டிங்களா அவங்களுடைய நிலைமை என்ன ஆகும், கொஞ்சம் யோசித்து தான் நீ பேசுறியான்ற மாதிரி நம்ம கௌதம் நம்ம இலக்கியா முன்னாடி ரொம்ப வந்துட்டு கேவலப்பட்ட ஒரு நிலைமையில் இருக்கிற போதும் இந்த இலக்கியா இப்படி ஒரு பேச்சை வந்துட்டு மாற்றுறாங்க. ஆனால் உண்மையிலே நம்ம கௌதமுக்கு தெரியும் எது நியாயம் எது தப்புன்னு. ஏன்னா இந்த எஸ்எஸ்கே முன்னாடி அவமானப்பட்டுட்டு இருக்கிறது நம்ம கௌதம் தாங்க, இந்த இலக்கியா கிடையாது. இந்த எஸ்எஸ்கே வந்துட்டு ஒரு ஒரு வார்த்தை சொன்னதுலையும் நம்ம கௌதம் செத்து செத்து வந்துட்டு இருக்குங்க. அப்பம் பேர் தெரியாத நீ ஒரு அனாதை, உனக்கு வந்துட்டு எதுக்குடா இப்படி ஒரு வேஷம், நீ பேசாமல் எங்கேயாச்சும் போய் செத்து தொலைறது தானே, அப்பம் பேரே தெரியல, இதில் ஆணவம் வேறு உனக்கு, அதிகாரம் வேறு, உன்னால் வந்துட்டு கண்டிப்பாக இந்த ஒரு ஜென்மத்தில் கூட்டுட்டு வர முடியாது. அதே சமயம் நான் சொல்கிறது தான் உண்மை அப்படின்ற மாதிரி ரொம்பவே கேவலப்படுத்திட்டு இருக்காங்க. ஆனால் இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டணுங்க. Thanks for வாட்சிங் இலக்கிய நேயர்களுக்கு. நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானில் தட்டு போங்க. அப்போ தாங்க நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். கண்டிப்பாக ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய போராட்டம் நடந்துகிட்டு இருக்குது, இன்னொரு பக்கம் இந்த ஒரு ஆஃபீஸில் கம்பெனியில் வந்துட்டு எப்படியாச்சும் இந்த அஞ்சலி சிக்க வைக்கணும்னு போராடிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பைரவியோட சுயரூபத்தை வந்துட்டு தெரியப்படுத்தணுங்க. Thanks for வாட்சிங் இலக்கிய.